இந்த குழந்தைகளை அடித்ததுக்கு அப்புறம் நீங்கள் தனிமையில் உட்காந்து அழுகும்போது ஒருவேளை அந்த குழந்தை பார்க்க நேரிட்டால் அதுவே அந்த குழந்தையே வந்து சொல்லும், ஏம்மா அழுகிற, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனாம்மா, என்னை அடிச்சிட்டீங்க, இனிமேல் நான் அந்த தப்பு பண்ண மாட்டேம்மா, சாரிம்மா, நீங்கள் அழுகாதீங்கம்மா அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு விஷயம் நல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, குழந்தைகளை பொறுத்த வரையிலும் நீங்கள் ஒரு அதிகாரம் பண்ணி, ஒரு கோவப்பட்டு ரூடாக பிஹேவ் பண்ணி நீங்கள் நினைக்கிறத அவங்க செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒருபோதும் நடக்காது. நீ அதுக்கு ரிவர்ஸாக தான் நடக்கும். பல பேரண்ட்ஸ் அதை நடைமுறையில் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. மாறாக நீங்கள் வந்து அன்பால் அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி என்ன செய்யணுன்றதை அன்பால் சொல்லி அன்பாக நடந்து அதை செய்ய சொன்னீங்கன்னா நீங்கள் அதை ஜெயிக்கலாம். குழந்தை நல்லபடியாக மிகப்பெரிய ஆளாக வரணும், நல்ல ஆரோக்கியமான சிந்தனையாக இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு திங் என்ன நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய கோவத்தை நீங்கள் மறந்துடணும். You have to sacrifice your anger. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குழந்தை பருவத்தில் அவங்களுக்கு இந்த கோவம் ஒன்று தான் அவங்களுக்கு புரிய வைக்காது, அவங்க வந்து தடுமாற வச்சிடும். So one thing you have to do is sacrifice your anger for your child's future.